வணக்கம்ங்க, நான் Saravanan real estate Saravanan பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய லேண்டு பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 10 சென்ட்டு தோப்பு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மெயின் வாய்க்கால் ஒட்டி இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. வருடம் முழுவதும் தண்ணீர் போய் கொண்டு இருக்கும் வாய்க்கால் ஒட்டியே இந்த பூமி விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இதில் தனி கிணறு சர்வீஸுங்க, அது இல்லாமல் தனி போர்வெல் சப்பு ஓடிட்டு இருக்குதுங்க. இதில் பார்த்திங்கன்னா பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. அருமையான தோப்புங்க. மரத்தோட வயதுன்னு பார்த்திங்கன்னா ஒரு 12 வயதான இளந்தென்னை மரம்ங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பெதப்பம்பட்டிங்கிற ஏரியாவில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தார் ரோட்டிலிருந்து ஒரு 200 மீட்ரு உள்ள பிஏபி ரோட்டில் இந்த பூமி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. தோப்பு ஃபுல்லாகவே தடம் போட்டு வச்சுருக்குறாங்க. நல்ல முறையில் பராமரிச்சுட்டு வர்றாங்க. அருமையான தென்னந்தோப்புங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் 65 லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள். ஒரு தோப்பு அட்டகாசமான தோப்புங்க. மரமெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்ல காய்ப்புன்னு இருக்குதுன்னு. அருமையான தோப்புங்க. இந்த பூமியில் வாஸ்து முறைப்படி ஜல மூலையில் கிணறு அமைஞ்சிருக்குதுங்க. 100% இந்த பூமி வந்து வாஸ்து முறைப்படி இந்த பூமி வந்து இருக்குதுங்க. வாஸ்து முறைப்படி பூமி தேடிட்டு இருந்தீங்கன்னா இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. இந்த பூமியில் ஃப்ரீ இபி 5 HP இருக்குதுங்க. அது இல்லாமல் போர்வெல் தனி சப்புங்க. அட்டகாசமான தோப்பு. இந்த பூமி பிடிச்சவங்க என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. Saravanan real எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி.